ஆகாய நாதம் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. அறந்தை தமிழ் சங்கம் மற்றும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்கம் இணைந்து ஜீவயோகி மா ஜெய சுவாமிநாதர் மற்றும் பாவனி புலவர் வே புகழேந்தி ஆகிய கவிஞர்கள் எழுதிய ஆகாயநாதம் நூல் வெளியீட்டு விழாவினை அறந்தாங்கி ஐடியல் பதின்ம மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடத்தினர். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்க தலைவர் கவிஞர் PKP ஷேக் சுல்தான் தலைமை வகித்தார். அறந்தாங்கி மாவட்ட கல்வி அலுவலர் பணி நிறைவு பி சுதாகர், புதுக்கோட்டை JJ கல்லூரி தமிழ்துறை தலைவர் முனைவர் கு தயாநிதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆகாயநாதம் நூலின் முதல் பிரதியை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்கத்தின் மேனாள் மாநில பொதுச் செயலாளர் தமிழ்ச்செம்மல் கவிஞர் ஜீவி வெளியிட ஏகனி வயல் பே முத்திப்பேறு மாசிலாமணி பெற்றுக்கொண்டார். புதுக்கோட்டை ஆதியோக நிறுவனத்தின் சட்ட ஆலோசகர் வழக்குரைஞர் சி அருள் ஜஸ்டின் திரவியம், கவிஞர் சரவணமுத்து, அத்தானி மேனாள் ஊராட்சி மன்ற தலைவர் க பரமசிவன், அத்தானி 3K builders கு கா குமரன், புதுக்கோட்டை சித்த மருத்துவர் மெய்த்தொண்டர் தே தாஸ், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் மற்றும் கலைஞர்கள் சங்க மாநில துணைத் தலைவர் கவிஞர் ஆர் நீலா, தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் ஓவியர் SA Karuppaiya, கவிஞர்கள் கவி கார்த்திக், கவிபாலா, நல்லாசிரியர் பாஸ்கரன், பேராவூரணி மெய்ச்சுடர் நா வெங்கடேசன், லாரல் பள்ளி ஒருங்கிணைப்பாளர் சக்தி சி மோகன், கூடலூர் ஆசிரியர் சு தென்னரசு, லோயர் கேம்ப் இரா திருமாவளவன், வழக்கறிஞர் KMS Senthilkumar, Nakudi அரசு மேல்நிலைப்பள்ளி தமிழ் ஆசிரியை முனைவர் க முத்துலட்சுமி, ITK ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியர் கணேசன், கவிஞர் பிரவீன்குமார் ஆகியோர் நூலின் பிரதிகளை பெற்றுக்கொண்டு வாழ்த்தி பேசினர். முன்னதாக அறந்தாங்கி தலைமை ஆசிரியர் பி பெஸ்கி, ரிதம்போர்டு பழனிசாமி ஆகியோர் இசையமைப்பில் கலக்கமங்கலம் முனைவர் க சக்திவேல் வழங்கிய இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆகாயநாதம் நூல் ஆசிரியர்களில் ஒருவரான பாவனி புலவர் வே புகழேந்தி ஏற்புரையாற்றினார். முன்னதாக அறந்தை தமிழ் சங்கத்தின் துணை செயலாளர் க இளங்கோ வடிவேல் அனைவரையும் வரவேற்றார். நிறைவாக சங்க துணை பொருளாளர் போ சிவராமன் நன்றி கூறினார். அறந்தாங்கி மு பழனித்துரை தொகுத்து வழங்கினார். விழா ஏற்பாடுகளை அறந்தை தமிழ் சங்கத்தின் நிறுவனர் ஜீவ பரமபதவாசி மா ஜெயதவதாசர் விழா ஏற்பாடுகளை அறந்தை தமிழ் சங்கத்தின் நிறுவனர் ஜீவ பரமபதவாசி மா ஜெயதவதாசர் என்கின்ற அறிவர் ஆதியோகதாசர் வழிகாட்டுதல் படி அறந்தை தமிழ் சங்கத்தின் நிர்வாக இயக்குனர் ஞானயோகி ஜே கோகிரன், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் NR Balan ஆகியோர், சங்க உறுப்பினர்கள் திருமதி உமா மகேஸ்வரி, திருமதி விஜயா உள்ளிட்ட பலரும் சிறப்பாக செய்திருந்தனர். விழாவில் இலக்கிய ஆர்வலர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், ஏகனிவயல் மற்றும் அறந்தாங்கி பொதுமக்கள் பலரும் பங்கேற்று சிறப்பித்தனர்.
ஆங்கிலேயர்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது, மீண்டும் அடிமையாய் ஆங்கிலத்திற்கு. அடிமையாய் இருந்தோம் ஆங்கிலேயர்களுக்கு, சுதந்திரம் கிடைத்தது மீண்டும் அடிமையாய் ஆங்கிலத்திற்கு. நல்வாய்ப்பிற்கு நன்றி.
ஐயா சொன்னாங்க, அழகா இருக்கு இந்த உள்ள உள்ள பூ, இந்த உள்ள தண்ணி, இந்த இலைகள், இதெல்லாம் அழகா இருக்குன்னு சொன்னாங்க. இதை வச்சு பார்த்தோம்னா இந்த நூலே ஒரு கவிதையை உங்களுக்கு மறைமுகமா சொல்ற மாதிரி நான் நினைக்கிறேன். என்னன்னா, உன் இருளின் தருணங்களில் உனக்கு உன்னுள் போராட்ட வெளிச்சம் இருக்கும் என்றால் ஒரு நாள் நீயும் வெளிச்சத்துக்கு வருவாய். இரவில் சுருங்கி இரவில் பொறுமையுடன் காத்திருந்து சூரியனை கண்டதும் மகிழ்ச்சியுடன் மலர்ந்த தாமரை போல இருட்டை பொறுமையுடன் விரட்டி சூரிய புது மலர்ச்சி நமக்கும் வேண்டும். தாமரை போல் முயற்சி, வாழ்க்கையில் மறுமலர்ச்சி. நாம் முயற்சி செய்தால் நம் வாழ்வில் என்றென்றும் மறுமலர்ச்சி.
சிறந்த சிகரம் பேச்சாளரோடு கூடியிருக்கிறோம். தற்பொழுது நிறைவாக
என்ன தகுதின்னு கேட்டாங்க. 3000 ஆண்டு பழமை வாய்ந்ததா இருக்கணும், இலக்கண இலக்கியங்கள் இருக்கணும், கவிதை படைக்கணும், இன்னமும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற மொழியாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற ஒரே மொழி நம்முடைய தமிழ் மொழி என்றால் நான் நண்பர்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன், மற்ற மொழிகளை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள், தமிழ் மொழியின் மீது பற்றுக்கொள்ளுங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்ப பற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? கவிதை படிக்கணும்ல. வராருன்னா போயிடுவானே நம்மாலு. ஒரு காலத்துல 7 நாள் மேட்ச் நடந்துச்சு, இப்ப 20-20 மேட்ச், இப்போ ஒரே ஒரு பாலை விட்டு சிக்ஸர் அடிக்கணுங்கிறான். அப்ப நீங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், மொழி சிக்கனம் வேண்டும், கருத்து சிக்கனம் வேண்டும், மக்களை கொண்டு போகணும். அப்புறம் ஒரு முக்கியமான பாயிண்ட் தான், பொதுவாக எங்களை போன்ற மேடை பேச்சாளர்கள் 3 பேச்சுகளை பேசுகிறோம். ஒன்று, பேச வேண்டும் என்று நள்ளிரவு விழித்து குறிப்பெடுத்துக் கொண்டு வருகிற பேச்சு. பிறகு நேரம் இல்லாமல் கிடைக்கிற நேரத்துக்குள் ஏதோ சொல்ல வேண்டும் என்று நாங்கள் பேசுகிற பேச்சு. இதை செல்போனுக்கு நடுவே, காதலித்து கிடக்கிற பசிக்கு நடுவே, எப்படா போவோம், நனையாமல் போய்விட முடியுமா என்கிற தவிப்புக்கு இடையே அவர் புரிந்து கொண்டு போய் சொல்லுகிற ஒரு பேச்சு. இந்த 3 பேச்சுக்கு மத்தியிலே இருந்தாலும் தொடர்ந்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏன் தெரியுமா? இங்க இருக்கிற தேனியை சார்ந்த நண்பர் சொன்னாரே, அவருக்கு நான் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். கைதட்டல்களால் நீங்கள் அங்கீகரித்து பேச்சையும் எழுத்தையும் கொண்டு போன சமூகம் தானே பிழைத்து போகும். ஒரு அறிவாயுதம் வேண்டாமா? ரொம்ப நேரம் இல்லை, மெய் அன்பர்கள் இருக்கிறார்கள், அதில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கிறது, நான் கொண்டாடுகிறேன். மிகுந்த கரவொலியோடு நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த படைப்பாளிகளுடைய படைப்பு மனத்தை பாதுகாத்திருக்கிற குடும்பத்துக்கும் நன்றி. அதுல அவங்க 2 கவிதை எழுதியிருக்காங்க இந்த தொகுப்புகளுக்குள்ளார. ஒரு கவிஞர்ல சொல்றாரு, அம்மா உன்னுடைய தோளின் சுருக்கத்தை வைத்து நான் உன்னை உணரவில்லை, மாறாக உன் சொற்களை வைத்து உணர்கிறேன் என்று ஒரு உணர்வை கடத்தியிருக்கிறார். அப்புறம் இன்னொரு இடத்துல என்னை வாழ வைக்க நீ என்ன செய்தாய் என்று கேட்டுக்கொண்டு தந்தையை பற்றி சொல்லுகிற போது சொல்லுகிறார்கள், வலிக்கிற பாதத்தோடு தான் நீ நடந்து திரிகிறாய். ரொம்ப கவனமா பாருங்க, வலிக்கிற பாதத்தோடு தான் நீ நடந்து திரிகிறாய், ஆனால் ஒரு நாளும் வலிக்கிறது என்று சொல்லி நீ கால்களை பிடித்துக் கொண்டு உட்காரவில்லை என்கிறார். நான் இங்க இருக்கிற இளைய நண்பர்களுக்கு சொல்லுகிறேன், கூட்டங்களிலே நான் சொல்வதுதான், நான் முடிக்கப் போகிறேன். நாமெல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றால், பெற்றோர்கள் ATM கார்டுகளை தேய்த்து நம்மை படிக்க வைக்கிறார்கள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மாறாக அவர்கள் தங்கள் முதுகெலும்புகளை தேய்த்து நம்மை படிக்க வைக்கிறார்கள். அவர்கள் பெறாத வாய்ப்பை இவன் தர வேண்டும் என்று கொண்டாடுகிறார்கள், பேசுகிறார்கள். Middle class, upper middle class இப்ப பிரச்சனையே இல்லை. வரும்போதே டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதாகணும், இதாகணும் சொல்றான். சில பேர் லூசாவும் ஆயிடுறான், எல்லாத்தையுமே பண்ணி எப்படியா பண்ண முடியும் கூட போறான். ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், அந்த பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் சொல்லிக் கொடுப்பது கல்வி. ஆனால் இது போன்ற கவிதை புத்தகங்களை படிக்கிற போது உங்களுக்கு வருவது ஞானம். நீங்கள் ஞானவான்களாக வர வேண்டும் என்றால் வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் வாசிங்க, தொடுங்க. அது என்ன வெடிகுண்டா பயப்படானே ரொம்ப பேரு. ரொம்ப நேரம் இல்லை எனக்கு, முடிக்க போறேன், நேரம் அதிகம் இல்லை எனக்கு. அக்டோபர் 3 12 வரை நகர்மன்றத்தில் நாம் ஒரு புத்தக திருவிழாவை நடத்துகிறோம். அது ஒரு அரிய வாய்ப்பு. தயவு செய்து வாருங்கள், புத்தகத்தை பாருங்க, தொடுங்க. மல்லிகைப்பூ வாசம் பிடிக்கிறான், கருவாட்டு வாசம் பிடிக்கிறான், பலாப்பழ வாசம் பிடிக்கிறான், புத்தக வாசம் தான் மூக்க பொத்திட்டு ஓடி போயிடும். என்ன அது பண்ணுது? அது மாதிரி குழந்தைக்கு ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுத்துட்டு இப்ப பதறான். போன வாரம் தான் ஒரு புக்கு வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ள கிழிச்சு கிழிக்கிறது தானே புத்தகம், படிக்கிறது தானே ஆளு. இன்னும் நான் சொல்லுகிறேன், அப்துல் ரஹ்மான் தான் சொன்னார், புத்தகங்களே சமத்தாயிருங்கள், எங்கள் குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்று அவர் சொன்னார். அவங்களுக்கு எவ்வளவு சுறுசுறுப்பு இருக்கு. நான் எதை தெரியுமா ரசிச்சேன்? அந்த தமிழ் ஆசிரியர், கவிஞர், இவங்க அவங்க வந்து மேடையில நின்று அறிவு மாறி கொட்டி நான் சொல்லுகிறேன், உங்களுக்கான விரிந்த உலகம் இருக்கிறது, அதற்கான தொடக்கம் தான் இந்த நிகழ்வு என்று நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள். கொள்ளை நிலவில் கூடுங்கள், ஒரு கும்மி அடிப்போம் வாருங்கள். கொள்ளை நிலவில் கூடுங்கள், ஒரு கும்மி அடிப்போம் வாருங்கள். பிள்ளை வயது கண்கொண்டே இந்த பிரபஞ்சத்தை பாருங்கள் என்று சொன்னார். அப்படி தூண்டுவதற்கான ஒரு தூண்டுகோல் தான் இது என்று நான் பார்க்கிறேன். அடுத்தடுத்த கூட்டங்களில் இன்னும் உற்சாகம் கொள்ளுங்கள், எழுதுங்கள். இந்த தொகுப்புகளை தந்திருக்கிற நண்பர்களை நான் மீண்டும் ஒரு முறை பாராட்டுகிறேன். மிகுந்த கரவொலியால் நீங்கள் கௌரவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தடுத்த தொகுப்புகள் இன்னும் அவர்களுக்கு கூடுதல் வெளிச்சத்தை தரட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். அவர்களுக்கு வெளிச்சம் தருகிறதோ இல்லையோ, நமக்கும் ஒரு வெளிச்சம் தரட்டும். முடிந்த அளவுக்கு எழுதுங்க. வாழ்க்கையில மனுஷனா இருந்தா சில ஆயிரம் பக்கங்களையாவது படிக்க வேண்டும், சில நூறு பக்கங்களையாவது படைக்க வேண்டும். எனவே தயவு செய்து பாருங்க. நூல்தான் ஆயுதம் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அவர்கள் நம்பிக்கைக்கு நான் விட்டு விடுகிறேன். நாங்கள் நூல்தான் ஆயுதம் என்று சொல்லுகிறோம். அவ்வளவுதான் மைய பாயிண்ட். எது தெரியுமா? ஊசி இருக்கு பாக்குறீங்களா? ஊசி, அதோட காதுக்குள்ள நூலை நுழைச்சு நுழைச்சு எடுக்கிறோமா? எங்க பாட்டி ஒருத்தங்க 85 வயசு, நடுங்காம நுழைச்சு நுழைச்சு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. எங்க ஒய்ஃப் போய் கேட்டாங்க, அதை கொடுங்க பாட்டி நான் நுழைக்கிறேன். இவங்க சொன்ன, நீ எல்லாம் விடு, நான் ஏன் தெரியுமா நுழைக்கிறேன், ரொம்ப கவனமா கேளுங்க, இதான் முடிக்க போறேன். வசன அந்த பாட்டி சொன்னாங்க, எப்ப வரைக்கும் கை நடுங்காம அந்த ஓட்டைக்குள்ளார நூலை விட்டு எடுக்கிறனோ அது வரைக்கும் தான் நான் ஆரோக்கியமா இருக்கிறேன்னு அர்த்தம்னு சொன்னாங்க. நான் கூடுதல் அர்த்தத்தோடு சொல்லுகிறேன், ஒரு காதுள்ள ஊசிக்குள் ஒரு நூல் நுழைந்து வெளியே வந்தால் அவர்கள் ஆரோக்கியம் என்றால், இருகாதுள்ள மனிதர்களே இதுவரை எத்தனை புத்தகங்களை வாசித்திருக்கிறீர்கள், எத்தனை பேர்த்த கொண்டாடுறீங்க? இவருக்கு வசதி இருக்கு, புத்தகத்தை கொடுத்துட்டாரு, மகிழ்ச்சி, பாராட்டு. உங்க பேர் புத்தகம் மட்டும் அங்க வந்து கேட்கிறாங்க, ஐயா இன்னும் ஒண்ணு போட்டீங்களாமா கொடுங்க, அதுல மணப்பாறை குறுக்கா அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கு நான் கேட்கிறேன், காசு கொடுத்து வாங்க வேண்டாமா? உச்சத்தோடு நான் முடிக்கிறேன். இப்படி ஒரு நூல் வெளியீட்டு விழா நடந்தது. டாக்டர் கலைஞர் அவர்கள் அதற்கு தலைமை வகித்தார். அவர் சொன்னார், இந்த நூல்களை எல்லாம் வாங்கி படியுங்கள். நான் உங்களுக்கு எனக்கு சேர்த்து சொன்னேன், இந்த நூல்களை எல்லாம் வாங்கி படியுங்கள், இதை எழுதிய கவிஞர்களை தாங்கி பிடியுங்கள் என்று சொன்னார். தமிழை கொண்டாடுகிறவன், கவிஞனை கொண்டாடுகிறவன் பிழைத்து போவான். வாழ்க இரு கவிஞர்கள், வளர்க அவருடைய பேனாமுனை வெல்லட்டும் என்று சொல்லி நிகழ்வின் வெற்றிக்கு உழைத்திருக்கிற அனைத்து நண்பருடைய வேர்வை துளிகளையும் தொட்டு என் நெற்றிக்கு பொட்டாக இட்டுக் கொண்டு விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.